ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நல்லா அழகான பங்களா டைப் ஹவுஸ் இது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 2300 ஸ்கொயர் ஃபீட். இதில் 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 20 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிக்கும் கேரளா மாடல் ஓடோட கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது. ஹால் 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஸ்கொயர் ஷேப்டு ஹால் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் பார்த்தோம்னா நல்லா லாங் விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணிட்டாங்க. 3 BHK house இது. பெட்ரூம் பார்த்தோம்னா 16க்கு 16 size bedroom with attached bathroom அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட் இது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. 16க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம். இந்த ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.